ஒட்டகம் ஒன்று காட்டிலுள்ள எல்லா விலங்குகளையும் குறை சொல்லிக் கொண்டே இருந்தது. பசுவைப் பார்த்து உன் பெரிய வயிறும் உடம்பும் பார்க்க சகிக்கவில்லை என்று கூறியது. பின்பு அந்த ஒட்டகம் ஒரு எருமை மாட்டைப் பார்த்தது. உன்னுடைய நிறமும் கொம்புகளும் பார்க்கவே முடியவில்லை என்று கூறியது. பின்பு அந்த ஒட்டகம் ஒரு சிறிய அணிலைப் பார்த்தது. உன் சிறிய உருவமும் முகமும் கடவுள் எப்படித்தான் உன்னை படைத்தாரோ என்று கூறியது. பின்பு அந்த ஒட்டகம் ஒரு பெரிய யானையைப் பார்த்தது. உன் பெரிய உருவமும் உன் தும்பிக்கையும் தந்தங்களும் சகிக்க முடியவில்லை என்று கூறியது. நரி ஒன்று ஒட்டகத்தை அழைத்து உன் கூன் முதுகும் நீண்ட கழுத்தும் பல்லும் வாயும் சகிக்கவில்லை என்று கூறியவுடன் ஒட்டகம் மனம் வருந்தி தலைகுனிந்தது. நரி இதுபோல்தான் எல்லா உயிர்களையும் கடவுள் ஏதாவது ஒரு காரணத்திற்காக நன்மை செய்யும் பொருட்டு படைத்திருப்பார். நீ மற்றவரிடம் உள்ள குறைகளை காண்பதை விட்டு உன் குறைகளை திருத்து என்று கூறியது. யாரையும் பார்த்தவுடன் பழகாமல் குறை சொல்லக்கூடாது.